Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு என்னோடய பொங்கல் காஸ்டியூம். இன்றைக்கி saree தான் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போது வந்துட்டு பூஜை ரூம்லேயே வந்துட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே வந்துட்டு விறகு அடுப்பு வச்சு நான் வந்துட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா அரிசி போட்டு பொங்கல் வச்சாச்சு. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சைடு பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே அந்த சைடு வாசலில் கோலம் போட்டாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ பொங்கலை எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே கோயில் கிளம்பியாச்சு. குலசாமி கோயிலுக்கு வந்துட்டு கரும்பு கட்டோட நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு. நடந்து வர வழியில் நிறையா ஃப்ளவர்ஸ் பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பனிக்காலத்துக்கு எல்லாமே பூத்துருந்துச்சு. இது எல்லாமே நான் எடுத்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நடந்து வந்துட்டு இருக்கும்போது நானும் என் நாத்தனாரும் வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புளிச்சி பழம் எல்லாமே வந்துட்டு காய் போட்டிருக்கு. லாஸ்ட் இயர் நாங்கள் கோயிலுக்கு வரும்போது வந்துட்டு இந்த புளிச்சி பழம் பறித்த வீடியோ வந்துட்டு நான் ஷார்ட்ஸாக வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து மேலே கொடுக்குறேன் பாருங்கள். பிளாக் கலரில் இருக்கும். இது வந்துட்டு ஸ்கூலுக்கு வெளியெல்லாம் வைப்பாங்க. நாங்கள் சித்திரைக்கு அடுத்த கோயிலுக்கு வரையில் இது ஃபுல்லாக வந்துட்டு பழுத்துரும். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக காயாகவே இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. ஏரியாக்குள்ளே வந்ததுக்கப்புறமா நிறைய வாசலில் சூப்பர் சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அப்படியே பைக்கில் வரையிலே ஒரு குட்டி வீடியோ வந்துட்டு எடுத்துகிட்டே வந்துட்டேன். எங்கள் ஏரியாவில் உள்ள பொங்கல் கோலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டு பொங்கல், அதுக்கப்புறமா ஒரு துண்டு கரும்போடு என்னோடய பொங்கல் முடிஞ்சிச்சு. உங்கள் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.